ராஜேந்திரன் எழுதிய பாடலை கேட்டு மெய்மறந்த கண்ணதாசன். அந்த பாட்டு எது தெரியுமா? வார்த்தைகளால் கோட்டை கட்டிய மேதை. தமிழ் திரையுலகில் கவியரசர் என்று சொன்னாலே நம் நினைவுக்கு வருவது கண்ணதாசன்தான். வார்த்தைகளால் கோட்டை கட்டிய அந்த மேதை மற்றுமொரு இளம் கலைஞனின் வரிகளைக் கேட்டு வியந்து போனார் என்றால் அது சாதாரண விஷயமல்ல. அந்த ஆச்சரியமான பின்னணியையும் அந்த சூப்பர் ஹிட் பாடலின் ரகசியத்தையும் இங்கே காண்போம். திரையுலகை அதிர வைத்த ஒரு தலை ராகம் புயல். 1980களின் தொடக்கம். தமிழ் சினிமா ஒரு பெரிய மாற்றத்தை எதிர்நோக்கியிருந்த காலம். அப்போதுதான் ஒரு இளைஞன் கையில் ஒரு கிதார், கண்களில் கனவுகள், நாவில் அடுக்குமொழி வசனங்களோடு உள்ளே நுழைகிறார். அவர்தான் TR. அவரது அறிமுகப் படமான ஒரு தலை ராகம் வெளியானபோது அது வெறும் படமாக மட்டும் இருக்கவில்லை, அது ஒரு கலாச்சார புரட்சியாகவே மாறியது. இப்படத்தின் கதை, திரைக்கதை, வசனம், இசை, இயக்கம் என அனைத்தையும் தன் தோள்களில் சுமந்த TR பாடல்களையும் அவரே எழுதினார். அந்த பாடல்கள் ஒவ்வொன்றும் தேனாய் இனித்தன, தீயாய் சுட்டன. கவியரசரை கட்டிப்போட்ட வாசமில்லா மலருது. அன்றைய காலகட்டத்தில் கண்ணதாசன்தான் பாடல்களின் உச்சம். ஆனால் TR எழுதிய ஒரு குறிப்பிட்ட பாடலை கேட்ட கண்ணதாசன் அப்படியே மெய்மறந்து போனாராம். அந்த பாடல் வாசமில்லா மலரிது வசந்தத்தை தேடுது. இந்த தகவலை பற்றி கேள்விப்படும்போது நமக்கே ஆச்சரியமாக இருக்கிறதல்லவா? ஒருமுறை இந்த பாடலை கேட்ட கண்ணதாசன், யாராப்பா இந்த தம்பி, வரிகள் இவ்வளவு ஆழமாக இருக்கிறதே என்று வியந்து பாராட்டினாராம். குறிப்பாக அந்த பாடலில் வரும் தத்துவமார்த்தமான வரிகளும் காதலின் வலியும் கவியரசரை வெகுவாக கவர்ந்தன. கண்ணதாசன் ஏன் இந்த பாடலை வியந்து பாராட்டினார் என்பதற்கு பின்னால் சில காரணங்கள் உண்டு. புதிய பாணியில் ஆழமான தத்துவம். வானமின்றி மேகம் ஏது, தாளமின்றி ராகம் ஏது என்று மிக எளிமையான வரிகளில் வாழ்வின் யதார்த்தத்தை சொன்ன விதம். TR தனது பாடல்களில் ஒரு விதமான அடுக்குமொழி நயத்தை கையாண்டார். இது கண்ணதாசனின் மரபு சார்ந்த கவிதைகளுக்கு பின்வந்த ஒரு புதுமையான மாற்றமாக தெரிந்தது. காதலியின் முன்னால் தன் வலியை சொல்ல முடியாமல் தவிக்கும் ஒரு காதலனின் உள்ள குமுறலை கண்ணதாசன் பாணியிலேயே உருக்கமாக வடித்திருந்தார் ராஜேந்திரன். காலத்தைக் கடந்த காவியம். இன்று AR Rahman முதல் அனிருத் வரை எத்தனையோ இசை மேதைகள் வந்துவிட்டாலும் இன்றும் FM ரேடியோக்களிலும் மொபைல் பிளேலிஸ்டுகளிலும் வாசமில்லா மலருது பாடல் ஒலிக்காமல் இருப்பதில்லை.
ஒரு கலைஞன் இன்னொரு கலைஞனை பாராட்டுவதுதான் உண்மையான கலைக்கு அழகு. அந்த வகையில் தமிழ் சினிமாவின் பீஷ்மர் கண்ணதாசனே அன்றைய இளம் புயல் TR-ஐ தட்டிக் கொடுத்த அந்த தருணம் தமிழ் இசை வரலாற்றில் ஒரு பொற்காலம். புதிய கலைஞர்களுக்கு ஒரு மிகப்பெரிய உத்வேகம். TR-இன் அடுக்குமொழி வசனங்களும் ஆழமான பாடல் வரிகளும் வெறும் அலங்காரங்கள் அல்ல. அவை ஒரு கலைஞனின் ஆன்மாவிலிருந்து வெளிப்பட்ட உண்மையான உணர்வுகள் என்பதை கவியரசரின் பாராட்டு உறுதிப்படுத்தியது. வாசமில்லா மலருது என்று அவர் எழுதிய அந்த பாடல் இன்றும் கோடிக்கணக்கான ரசிகர்களின் இதயங்களில் மாறாத வாசம் வீசிக் கொண்டிருக்கிறது. திறமை எங்க இருந்தாலும் அதை தேடிப் போய் பாராட்டுவதே ஒரு மகாகவிக்கு அழகு. அந்த வகையில் கண்ணதாசன் பாராட்டிய TR-இன் இந்த வெற்றி பயணம் இன்றும் புதிய கலைஞர்களுக்கு ஒரு மிகப்பெரிய உத்வேகம்.